Hello guys, welcome to my channel. நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணி கிட்டத்தட்ட 1 மந்த் ஆச்சு. அதுக்கு ரீசன் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அது வந்து என்னென்னா பிளான் பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ. அது வந்து நிறையா பேர் பார்த்துட்டு நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. லைக் வந்து இந்த வீடியோஸ் வந்து கரெக்டான டைமில் வந்து கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்கீங்க, கரெக்டான டைமில் நான் பார்க்குறேன் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதை பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சில பேர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து 2-3 பேர் சொல்லியிருந்தீங்க, சூசைட் தாட்ஸ்லாம் வருது, இவ்வளோ நாள் நான் படித்தேன், அதுக்கு வந்து எனக்கு வந்து எதுவுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. தயவு செஞ்சு அந்த முடிவெல்லாம் எடுக்காதீங்க. ஏன்னா வந்து சூசைட் வந்து எதுக்குமே சொல்யூஷனாக அமையாது. அது வந்து நம்மளை விட நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து மூவ் ஆன் ஆகி உங்களோட ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆர் வந்து ஏதாச்சும் ஜாப் போகிறதுனா ஜாப் போயிட்டே படிங்க, ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுறதுனாலும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டே படிங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா TNPSC வந்து எந்த லெவலில் கொஷின் பேப்பர்ஸ் வந்து செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரிஞ்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் ப்ரிப்ரேஷனுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். ஏன்னா வந்து இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் இங்கிலீஷ் இருக்கும். அதில் வந்து இப்போ பேங்கிங், எஸ்எஸ்சி அந்த மாதிரி எக்ஸாம்ஸில் இங்கிலீஷில் வந்து செட் ஆஃப் டாபிக்ஸ் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. அதில் கிராமர் தான் வரும். எப்படி எரர் ஸ்பாட்டிங், நிறைய டாபிக்ஸ் இருக்கும். அதெல்லாம் எனக்கு மறந்துடுச்சு. அந்த டாபிக்ஸ் பேஸ் பண்ணி அவங்க எங்கேருந்து வேணால் கொஷின்ஸ் எடுப்பாங்க. நாங்கள் இதுலேருந்து தான் எடுப்போம் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் அங்கே கிடையாது. நாம் வந்து ரூல்ஸ் எல்லாம் படிச்சுட்டு அதில் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கொஷின் பேப்பரில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ அந்த பேட்டர்ன் தான் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படின்னா அவங்க டாபிக்ஸ் கொடுத்துருவாங்க, அவங்க எங்கேருந்து வேணால் அதை எடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரூல்ஸ் நம்ம கிராமர் ரூல்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நம்ம போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இதை வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் இனிமேட்டு வர கொஷின் பேப்பர் இருக்க போது. அதனால் வந்து அதை பேஸ் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தம்ப்நெயிலில் வந்து I got a job அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அது வந்து நான் என்னோடய பிளான் பி வந்து அதுதான். நான் வந்து ஜாப் வந்து ஒன்று போகலான்னு முடிவு பண்ணி இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டேன். அவங்க வந்து என்ன ரோலுக்குன்னா கிராஃபிக் டிசைனர் ரோலுக்கு தான் வந்து செலக்ட் ஆகியிருக்கேன். தென் வந்து ஜாப் போயிட்டு தான் இனிமேட்டு வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக சொல்லணுன்னா, உண்மையை சொல்லணுன்னா, நான் வந்து காலேஜ் போயிட்டு பார்ட் டைமாக படிக்கிறப்ப கூட ரொம்ப பிரிஸ்காக படித்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. பட் வந்து ஃபுல் டைமாக இருக்கப்போலாம் வந்து அந்த பிரிஸ்காக படித்த லெவலில் நான் வந்து படிக்காத மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அதனால் வந்து பார்ட் டைமாக படித்தும் நிறையா பேர் வந்து பாஸ் ஆகியிருக்காங்க. நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா, ஜாப் போயிட்டு படிக்கிற மாதிரி, காலேஜ் போயிட்டு படிக்கிற மாதிரிலாம் இருந்தீங்கன்னா கவலைப்படாமல் வந்து படிக்க ஆரம்பிங்க.
நம்ம வந்து எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நமக்கு வந்து ஜாப் கிடைக்கிற மாதிரி கிடச்சிரும், கண்டிப்பாக கிடச்சிரும். அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட பிளான் பி என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லிடுங்க. அது வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. தென் வந்து உங்களுக்கு வேறு வீடியோஸ் ஏதாவது வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.